ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச்சு சமைக்க வந்திருக்கேன் கிச்சனுக்கு. அப்படியே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே சமைச்சிருவோம். சாதம் வச்சாச்சு, முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். கருவாடு முட்டை போட்டு தொக்கு தாங்க இன்றைக்கி, தக்காளி தொக்கு. கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்கேன், பண்ண போகிறேன். அதில் இன்னொரு பக்கம் நேற்று வச்ச ரசங்க, அதை அப்படியே சூடு பண்ணி வச்சிடலான்னு அது கொதிக்குது. இது வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கியாச்சு. வதக்கி வச்சுட்டு இப்போ மிளகாத்தூள் எல்லாம் இது கலந்த மிளகாத்தூள் தான் இதெல்லாம் ஒரு 3 ஸ்பூன் போட்டேன். ஏன்னா தக்காளி வந்து 6 தக்காளிங்கிறனால காரம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா வெந்ததும் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு கருவாடு கழுவலாம். காலையிலே இன்றைக்கி ஒன்றுமே சமைக்கவே இல்லைங்க, ரொம்ப டயர்டு. வெயிலாக இருந்ததுனால தெரியல. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நேற்று சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதே கொஞ்சம் தயிர் போட்டு கூலாக இருக்க மாதிரி அடித்து கூலாக ஒரு டம்ளர் குடிச்சிட்டு, ஹஸ்பண்டும் பெரிய பையனும் தான் சின்ன பையனும் தான் வீட்டில் இருந்தாங்க. பெரிய பையன் கோயிலுக்கு போயிட்டான் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட. ஹயக்ரீவர் கோயிலில் வந்து புக்ஸ்லாம் வச்சு பூஜை பண்ணோம். ஏன்னா இன்றைக்கி அவன் இந்த வருஷம் 12th போகிறான். ஸோ அவங்க வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குன்னாங்க அந்த கோவில், அது பூஜைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் அவன் ஒன்றும் சாப்பிடல. நான் ஒரு கூழில் குடிச்சிட்டு பெரிய சின்னவனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். அப்படியே உங்ககிட்ட பேசிகிட்டே கருவாடும் கழுவியாச்சு. கருவாடை போட்டுட்டு முட்டையும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் தோல்லாம் எடுத்துகிட்டு முட்டை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூக்குனா போட்டால் குழம்பு ரெடி. வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கிச்சனில் நிற்கவே முடியலங்க. அனலான அனல், எப்படா எதையாவது சமைச்சிட்டு போய் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காலையிலேயே அதனாலேயே சரி ஒன்றுமே சாப்பிட கூட பிடிக்கல. சரி கூழை மட்டும் அடித்து குடிச்சிட்டு டிஃபன் எதுவுமே செய்யலை, போயிட்டேன். இது கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோன்னு இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. உங்கள்கிட்ட பேசிட்டு கொஞ்சம் முடிச்சிச்சு, கடகடன்னு முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு போகலான்னு இருக்குது. வெயில் தாங்கவே முடியலங்க. இந்த அக்னி நட்சத்திரம் எப்போ முடியும்னு இருக்குது. வெளியில் எங்கேயாவது போனால் எங்கே போனாலும் வெயிலாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்? காலையிலே வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க. காலையில் டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போவேன். அந்த டயத்துலேயே கூட அப்படி வேர்த்து கொட்டுது. நடந்து வீட்டுக்கு வந்தால் திரும்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து திரும்ப தண்ணியை மேலே எடுத்து ஊற்றி குளிச்சிட்ற மாதிரி ஆகுது. அப்படி இருக்குது வேர்வை. எப்போ முடியுதுன்னு தெரியல. எப்படா மழை பெய்யும் நல்லா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இது எங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் மாடி மேலே வந்து ஓப்பன் தான் டெரஸ்ஸு. அதனால் ஹீட்டு பயங்கரமாக இறங்கும் எங்களுக்கு. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால் வீடு முடிஞ்சிருச்சு. ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சமையல் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக சமைச்சு முடிச்சிட்டேங்க. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி பாத்திரத்தையும் விளக்கிட்டு தான் போய் உட்காரணும். இல்லைன்னா அது ஒரு டென்ஷனாக இருக்கும். க்ளீன் பண்ண வேண்டியது தான் அடுத்த வேலை. சமையல் முடிச்சாச்சு. இன்னொரு விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.